இந்த இடம் ராமலிங்க அடிகளார் அன்னதான கூடம். நேற்று இந்த இடம் வந்து வீடியோ எடுத்தேன். ஆனால் அதை யூடியூபில் என்னால் பதிவிடவில்லை. ஆதலினால்தான் தற்பொழுது இங்கே வந்து நான் வீடியோ எடுக்கின்றேன். இங்கே அன்னதானம் வழங்கப்படுகிறது. மூன்று வேளையும், காலை, மதியம், இரவு, இந்த மூன்று வேளையுமே அவர்கள் அன்னதானம் வழங்குகிறார்கள். பலர் வந்து இங்கே சாப்பிடுகிறார்கள். கென்னடி சதுக்கத்திலும் ஒரு அன்ன ஆலயம் இருக்கிறது. அங்கிருந்து செய்யப்படும் உணவுகள் இங்கே கொண்டு வந்து விநியோகம் செய்கிறார்கள். அங்கே சமையற்கூடம் இருக்கு, இங்கே சமையற்கூடம் இல்லை. அதுதான் வித்தியாசம். ச ரெடியாக சாப்பாடு இருக்கிறது. இலையும் வைத்துள்ளார்கள். உள்ளே ஒருவர் இதை கவனித்து வருகிறார். இதுதான் அன்ன ஆலயம்.